Thamarai TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் இந்து முன்னணியின் திருவள்ளூர் மாவட்ட செயலாளர் திரு கராத்தே ஜே செல்வா அவர்கள். நான் வணக்கம்.
வணக்கம். அதுக்கு முன்னாடி ஒன்று, Thamarai TV நேயர்கள் அனைவருக்கும் சுதந்திர தின வாழ்த்துக்கள்.
திமுக ஆட்சி பொறுப்பேற்றதிலிருந்தே உங்களை போன்ற ஹிந்து இயக்கங்களும் சரி பாஜகவும் சரி பெரும்பாலும் வச்ச குற்றச்சாட்டு என்னன்னாக்க, போதைப் பொருளானது தமிழகத்துல வந்து அதிகரிச்சுட்டே இருக்கு. ஆளும் திமுக அரசாங்கம் இது தொடர்பாக எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கிறதில்ல, மெத்தன போக்கா செயல்படுறாங்கன்ற குற்றச்சாட்டை தொடர்ச்சியா வச்சுட்டு வந்தீங்க. இப்ப நம்ம தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் பார்த்தீங்கன்னாக்க கல்லூரிகள்லாம் போயிட்டு இதுக்கான விழிப்புணர்வு நிகழ்ச்சியை வந்து ஏற்படுத்திட்டு இருக்காரு. அதுக்கான நடவடிக்கையும் எடுக்க ஆரம்பிச்சிருக்காரு.
இப்பதான் கல்லூரி போயிருக்காரு. ஆனா என்ன நடவடிக்கை எடுத்திருக்காரு?
இந்த வீடியோவை நீங்களே பாருங்க.
போதை பழக்கத்தால் நான் ஏற்படக்கூடிய தீய விளைவுகளை நான் முழுமையாக அறிவேன். நான் போதை பழக்கத்திற்கு ஆளாக மாட்டேன். மேலும் எனது குடும்பத்தினரையும் நண்பர்களையும் போதை பழக்கத்திற்கு ஆளாகாமல் தடுத்து அவர்களுக்கு அறிவுரைகளை வழங்குவேன். போதைப் பொருட்களை தமிழ்நாட்டில் வேரறுக்க அரசுக்கு துணை நிற்பேன். மாநிலத்தின் வளர்ச்சிக்கும் மக்களின் நல்வாழ்விற்கும் நான் அர்ப்பணிப்புடன் பங்காற்றுவேன் என்று உளமாற உறுதி கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த போதைப் பொருளுக்கு எதிராக அவர் சொல்றாரு. இந்த டாஸ்மாக் வந்து தெருவுக்கு தெரு பச்சை கலர் போர்டு வச்சு கடத்தி வச்சிருக்காங்கல்ல, தெருவுக்கு தெருவு.
இல்ல, அவருடைய நடவடிக்கையை இப்போ மாணவர்கள்ல இருந்து தொடங்கி இருக்காரு.
இல்ல, என்னுடைய கேள்வி என்னன்னா, அந்த டாஸ்மாக் விற்கிறதும் சத்து டானிக்கா?
இல்ல இல்ல, இதை வரவேற்கிறீங்களா நீங்க? முதல்ல
நீங்க எனக்கு கேள்வி பதில் சொல்லுங்க. இப்ப இந்த டாஸ்மாக் கடையில் விற்கிறாங்கல்ல, அதெல்லாம் சத்து டானிக்கா போதைப் பொருளா? அதை குடிச்சா வந்து தெம்பு வருமா இல்ல போதை வருமா? டாஸ்மாக்ல என்ன விற்கிறாங்க? போதைப் பொருள் விற்கிறாங்களா இல்லையா? என்ன விற்கிறாங்க நீங்க சொல்லுங்களேன். டாஸ்மாக் விற்கிற பேர் என்னது?
போதைப் பொருள்
அவர் என்ன உறுதிமொழி கொடுக்குறாரு? நான் எனது நண்பர்களையும் எனது சகோதரர்களையும் எனது தெரிஞ்சவங்களையும் அறிஞ்சவங்களாம் வந்துட்டு போதைப் பொருள் விற்காம பார்த்துப்பேன்.
குடும்பத்தினரையும் சேர்த்தே சொல்றாரு.
அப்போ உன் குடும்பம் கட்சியில இருக்கிறவன் தான் இதே வச்சிருக்கான். டாஸ்மாக் கடைக்கு மது சப்ளை பண்ற கம்பெனி யார் வச்சிருக்கிறா அதிகமா? திமுக தான் வச்சிருக்காங்க.
ஆமா,
மது சப்ளை பண்ற கம்பெனி யார்கிட்ட இருக்குது? திமுக இருக்குது. அப்ப அவங்க கிட்ட கூப்பிட்டு சொல்லணும் இவரு, ஏம்பா நான் சொல்லி ஒரு உறுதிமொழி எடுத்திருக்கேன் போதைப் பொருள் ஒழிக்கிறேன்ட்டு, அதனால உங்க ஃபேக்டரி எல்லாம் மூடிட்டு வாங்க.
அதை சொல்லணும் ஃபர்ஸ்ட். ரெண்டாவது சொன்னா அந்த போதைப் பொருள்னு பசங்களாம் சிரிக்கிறாங்க, போன்னு கத்துறாங்க. அவருக்கு தெரியல நம்ம கிண்டல் பண்றாங்கன்றது.
இல்ல, அவங்க ஓன் வந்து சிரிச்சு கத்தல, முதலமைச்சர் வந்து நடவடிக்கை எடுக்க தொடங்கியிருக்காரு அப்படின்ற ஒரு ஆரவாரம் பண்றாங்க.
கிண்டல் பண்றாங்க அந்த பசங்க. வீடியோ பாருங்க, நான் பார்த்தேன், சிரிக்கிறாங்க, பொண்ணுங்க சிரிக்குதுங்க. நீங்க அப்படி நினைச்சிட்டு இருக்கீங்க. இதை இந்த உருட்டி உருட்டி பழைப்பு நடத்தி பழக்கமாயிருச்சு. அதனால அவர் வந்து முதல்ல உண்மையிலே போதைப் பொருளை ஒழிக்கணும்னு ஆசைப்பட்டா அந்த டாஸ்மாக்ல இருக்கிற அந்த சத்து டானிக்கெல்லாம் நிப்பாட்டணும். அவர் பார்த்து சத்து டானிக்கா இருக்கும் போல இருக்குது. தன்னுடைய உறவினர்கள், நண்பர்கள் யாராவது போதைப் பொருள் வித்தா உடனே இது பண்ணுன்னா இருக்கிற பக்கத்துல இருக்கிற போலீஸை கூட்டி அதெல்லாம் மூட சொல்லணும்.
அப்ப நீங்க சொல்றத பார்த்தா ஆளும் அரசாங்கமே போதைப் பொருளுக்கு துணையா இருக்குன்றீங்களா?
அதுதான் செஞ்சுட்டு இருக்குது. எங்க நீங்க இன்னொன்னு இந்த ஒரு இந்த தூய்மை
இதை தாண்டி ஆபத்தை விளைவிக்கக்கூடிய ஏகப்பட்ட போதைப் பொருட்கள் வந்து இங்க புழக்கத்தில் இருக்கு. அதெல்லாம் முதல்ல நடவடிக்கை எடுக்கிறத தான் அரசாங்கம் முன் வரணும்.
அரசே சாராயத்தை வித்துட்டு அதை விட்ட வேற என்னங்க வரப்போகுது? அதாவது ஒரு கதை ஒண்ணு சொல்லுவாங்க. ஒரு எதிர வந்து ஒரு நல்ல ஒருத்தன் வந்துட்டு இருந்தான், எந்த கெட்ட பக்கம் இல்லாத ஒருத்தன் வந்துட்டு இருந்தான். அப்ப எதிர ஒரு சாத்தான் ஒருத்தன் வந்து நின்னுட்டு, நீ வந்து ஒண்ணு இந்த சாராயத்தை குடி, இல்லை இந்த குழந்தைய கழுத்தை நச்சு கொல்லு, இல்லைன்னா இந்த பெண்ணை கற்பழி, இந்த மூணுல ஒன்ன பண்ணா உன்னை விட்டுருவேன் அப்படின்னு நினைச்சான். நான் சாத்தான் வந்துட்டு, நான் சாத்தான் திமுக நினைச்சுக்காதீங்க, நான் சாத்தான் அப்படி சொல்றேன். அப்ப சொன்ன உடனே அந்த வந்த அந்த பொதுமக்கள் வந்து நல்லவன் என்ன சொல்றான், நான் இது மூணுமே பண்ண மாட்டேன், மூணுமே பாவம், நான் செய்ய மாட்டேன் அப்படின்றான். இல்ல நீ ஏதாவது இந்த மூணுல ஏதாவது ஒண்ணு பண்ணாதான் நான் உன்னை வந்து உயிரோட விடுவேன், இல்லைன்னா விட மாட்டேன் அப்படின்ட்டு அந்த சாத்தான் சொல்லுது. என்னது, ஒண்ணு சாராயம் குடி, இல்லைன்னா பெண்ணை கற்பழி, இல்ல குழந்தையை கொன்று அப்படிங்கிறது. நான் மூணையும் பண்ண மாட்டேன் அப்படின்னு உடனே மறுபடியும் மறுபடியும் பேசிட்டே இருக்குது. நீங்க சொல்றீங்களே இப்போ இந்த போதைப் பொருள் பெரிய ஆபத்து இல்லை அப்படின்னு அதுக்காண்டி சொல்றேன். அப்ப அவன் என்ன செய்யறான், சரி அது யோசிச்சு
இல்ல, இது போதைப் பொருள் ஆபத்தானதுன்னு சொல்ல, இதை விட ஆபத்து விளைவிக்கக்கூடிய நிறைய போதைப் பொருட்கள் இருக்கு.
ஏங்க அதுதான் சொல்றேன், போதைப் பொருளோட ஆபத்து என்னன்னு சொல்றதுதான் சொல்லிட்டு இருக்கேன். அப்ப அந்த அவன் யோசிக்கிறான், யோசிச்சுட்டு என்ன செய்றான், இந்த பொண்ணை கொன்னாலும் பாவம், அந்த குழந்தைய கொன்னாலும் பாவம், பொண்ணை கற்பழிச்சாலும் பாவம், நான் வந்து சாராயத்தை குடிச்சுக்கிறேனே அப்படி சாராயத்தை குடிக்கிறான். சாராயத்தை குடிச்சோன்னா போதை தலைக்கு ஏறுது. போதை தலைக்கு ஏறின உடனே பக்கத்துல இருக்க அந்த பெண்ணை கற்பழிக்க போறான். கற்பழிக்க போன அந்த குழந்தை தடுக்குது. அந்த குழந்தையை கொண்டுட்டு அந்த பெண்ணை கற்பழிச்சுட்டு போயிடுறான். அப்ப இந்த சாராயம் எவ்வளவு மோசமான இது அப்படிங்கிறது இதுதான். இப்போட நீங்க என்னைக்கோ நேத்தோட வந்திருக்குது, அந்த தஞ்சாவூர்ல ஓரத்த நாட்டுல வந்துட்டு நம்ம என்னது இளவரசரா இளைய தளபதியா உதயநிதியோட ரசிகர் மன்றத்துல ஒரு நிர்வாகிகளும் பெண் இளைஞரணி கூட்டு பாலியல் பலாத்காரம் பண்ணியிருக்காங்க.
இளைஞரணி
அதுக்கு காரணம் என்ன, இதே போதை தான். நீங்க இப்ப அரசாங்கமே போதை வித்துட்டு நீங்க வந்து மற்ற தப்பெல்லாம் பண்ணா எப்படி பண்ணாம போக முடியும்? நீங்க வந்து உண்மையிலேயே வந்து அப்புறம் இன்னொன்னு சொல்றாரு அவரு, அந்த தூய்மை பணியாளரோட மகள் ஒருத்தவங்க வந்து நகராட்சி ஆணையரா பதவி வச்சிருக்காங்க. அவருக்கு சொல்றாரு கல்விதான் முக்கியம், கல்விக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கணும்ட்டு. அதை நீ கொடுக்குறதா இருந்தா தெருவுக்கு தெரு மூடிட்டு திறந்திருக்கிற அந்த டாஸ்மாக் கடையெல்லாம் மூடிட்டு இது பள்ளிக்கூடங்களை போற அரசுடைமையாக்கு. உன்னோட இன்னும் சொல்ல போனா உன்னுடைய குடும்பத்தை, உங்களோட குடும்பத்தை நடத்திட்டு இருக்காங்க பாருங்க அந்த சன்சைன் பள்ளிக்கூடம், அதை முதல்ல அரசுடைமை ஆக்குங்க. மக்கள்
கல்வி வந்து யாரும் பறிக்க முடியாத ஒன்றுன்ற அவர் பதிவு பண்றார்.
அந்த பறிக்க முடியாத ஒன்று வந்து எட்டாத கனியா வச்சிட்டு இருக்கீங்க. பணம் கொடுத்தவங்க மட்டும்தான் அந்த கல்வி கிடைக்கும்னு வச்சிருக்கீங்க. ஹிந்தி படிக்கிற யாரால் அரசு பிள்ளைகள் படிக்க ஹிந்தி படிக்க முடியுதா?
ஹிந்தி படிக்கணும்னு ஒரு குழந்தை ஆசைப்பட்டா அரசு பள்ளியில் படிக்கும் குழந்தையால ஹிந்தி படிக்க முடியுமா சொல்லுங்க?
இங்க நீங்க படிக்க வைக்கிறது பிரச்சனை இல்லை, நீங்க திணிக்கிறீங்கன்றதான் பிரச்சனையா எழுப்புறாங்க.
ஏங்க நான் என்ன சொல்றேன்னா, அப்ப சன்சைன் ஸ்கூல்ல என்ன பண்றீங்க நீங்க?
அவங்க
அங்க திணிக்கிறீங்களா படிக்க வைக்கிறீங்களா? திமுக நடத்துற இது பள்ளிக்கூடங்கள்ல, திமுக நடத்துற பள்ளிக்கூடங்கள்ல போறான் ஹிந்தி வந்து கட்டாயம் இருக்குது. அங்க நீங்க படிக்க வைக்கிறீங்களா திணிக்கிறீங்களா? அங்க என்ன பண்றீங்க சொல்லுங்க.
படிக்க வச்சுட்டு இருக்காங்க.
அப்ப அதே படிப்பு இங்க, அதே அரசு பள்ளிக்கூடத்துல படிச்சா ஹிந்தி படிச்சா திணிப்பு, பணம் கொடுத்து படிச்சா அது வந்து கட்டாய இது படிப்பா? அப்படியா? பணம் கொடுத்து படிச்சா படிப்பு, இதுல அரசு பள்ளிக்கூடத்துல இலவசமா கொடுத்தா திணிப்பு உங்களுக்கு. நீங்க முதல்ல வந்து சாராயத்தை ஒழிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா, சாராயம் வந்து ஊருன்னு நினைச்சீங்கன்னா டாஸ்மாக் கடை மூடுங்க, போதையை நிப்பாட்டுன்னு ஆசைப்பட்டா உங்களுடைய மாநில அயலக மாநில செயலாளர் தான் வந்துட்டு ஜாபர் சாதிக் தான் வந்து மிகப்பெரிய போதைப் பொருளை மாட்டியிருக்காரு. தொடர்ந்து மாற்றம் பூரா திமுக தான் மாட்டிட்டு இருக்கான். அப்ப இதெல்லாம் திமுக கட்சியில அவங்க எல்லாம் இவங்க என்ன சொல்றாங்க, அடிக்க ஆனவன நீக்கிறேன் நீக்கிறேன்றாங்க. நீக்கிறா அது பெரிய தண்டனையா? கட்சி விட்டு நீக்கிறது பெரிய தண்டனையா?
நீக்கலன்னு என்ன சொல்லுவீங்க நீங்க?
எங்க ஜெயில தூக்கி போடுங்க, யார் உடனே அந்த அதிகாரி வந்து உள்ள தூக்கி போடுங்க, சட்டம் ஒழுங்கு நிலைநாட்டுங்க. இப்ப நேற்று பாத்தீங்கன்னா 12ஆம் தேதி இந்து முன்னணி சார்பாக ஒரு மாநில தழுவிய ஆர்ப்பாட்டம் வச்சிருந்தோம். பங்களாதேஷ் இந்துக்களை வந்து அவங்க கொல்றதை பார்த்து உலகமே கண்ணீர் அடிக்குது. உலகத்துல எல்லா நாடுகளுமே வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருக்குது. தமிழ்நாட்டுல ஆர்ப்பாட்டத்துக்கு கேட்டா 5 நாளைக்கு முன்னாடி அனுமதி லெட்டர் கொடுத்தாச்சு. நைட்டு 11 மணிக்கு தகவல் சொல்றாங்க உங்களுக்கு அனுமதிக்கு ஆர்ப்பாட்டம் மறுக்கப்பட்டது.
இல்ல, அங்க பாதிக்கப்பட்டவங்களா பார்க்காம அங்க இந்துக்கள் பாதிக்கப்பட்டாங்க, கிறிஸ்துவர்கள் பாதிக்கப்பட்டாங்கன்றத.
அங்க பாதிக்கப்பட்டது இந்துக்கள் கிறிஸ்டின் தான், சிறுபான்மை தான் பாதிக்கப்பட்டு இருக்காங்க.
ஓகே,
நீங்க எங்கோ ஒரு மூலையில அந்த இப்ப ஒண்ணு இல்ல, இஸ்ரேல்ல ஹமாஸ் யாருங்க? ஹமாஸ் வந்து நல்ல இயக்கமா பயங்கரவாத இயக்கமா? ஹமாஸ்ங்கிறது பாலஸ்தீன ஹமாஸ் வந்து பயங்கரவாத இயக்கமா நல்ல இயக்கமா?
பயங்கரவாத இயக்கம்,
அந்த பயங்கரவாத இயக்கத்தை இது அடிச்சு துவம்சம் பண்ணாங்க இஸ்ரேலு. அதுக்கு இங்க உள்ள முஸ்லீம்கள் என்ன பண்றாங்க? பொதுவாக இந்த திராவிட கட்சிக்காரங்க என்ன சொல்றாங்க? திமுக கட்சிக்காரங்க சொல்லுங்க, திமுக கட்சியினர் ஹமாஸ் பயங்கரவாதத்தை ஒழிப்பதை இஸ்ரேலில் ஒழிக்க நடவடிக்கை ஈடுபட்டிருப்பதை இந்த திமுக இயக்கம் வரவேற்குதா தடுக்குதா சொல்லுங்க?
அது அவங்க தனிப்பட்ட விவகாரம்.
எது தனிப்பட்ட விவகாரம்? அங்க நடந்த தனிப்பட்ட விவகாரமா? ஏங்க, ஒரு நாட்டை பாதிக்கிற ஒரு பயங்கரவாத நக்சல் பயங்கரவாத கூட்டத்தை ஒழிச்சிட்டு இருக்காங்க, கை கொடுக்கணும் நீங்க போயிட்டு. நாளைக்கு பாகிஸ்தானுக்கு பயங்கரவாதம் இருந்தா அவங்களுக்கு இப்படிதான் சொல்றீங்க போல இருக்கு, தனிப்பட்ட விவகாரம் போயிருவீங்க போல இருக்கு. நாளைக்கு வங்காளதேசம் உள்ள வந்தா அவங்க தனிப்பட்ட விவகாரம் போய் சொல்றீங்க போல இருக்கு.
பங்களாதேஷ் விவகாரத்துல திமுக ஒன்றும் நியாயப்படுத்தலையே.
கண்டன அறிக்கை ஏதோ கொடுக்கலங்க, ஒரு ட்வீட் போடலங்க மு க ஸ்டாலின்.
இப்ப ட்வீட் போடல தான் ஸ்டாலின் அவர்கள் ட்வீட் போடல தான் உங்களுக்கு பிரச்சனை.
அறிக்கை விட சொல்லுங்க சார், ட்வீட் போட வேணாம், அறிக்கை விட சொல்லுங்க. இதுக்கு அறிக்கை விடுறாருல உட்காந்துட்டு நான் போதைப் பொருளை ஒழிப்பேன். நீ நடத்துற போற சாராய கடை, சாராய கடை வருமானத்தை திமுக அரசாங்கமே ஓடிட்டு இருக்குது. அப்புறம் எப்படி போதைப் பொருளை ஒழிச்சிட போறீங்க நீங்க இந்த உட்காந்துட்டு?
இல்ல, பங்களாதேஷ்ல நடக்கிறது வந்து ஒரு வெளிநாட்டு பிரச்சனை, அதில் எப்படி திமுக வந்து தலையிட முடியும்?
எங்க பாதிக்கப்படுறது இந்தியாவில் உள்ள இந்துக்களுக்கு. இன்னும் சொல்ல போனா பட்டியலின மக்கள் தான் பெரும்பான்மையா பாதிக்கப்பட்டு இருக்காங்க. அங்க இருக்கிற இந்துக்கள் பூரா பட்டியலின மக்கள் தான்.
இன்னும் சொல்றேன், இந்த திருமாவளவன் ஒரு சுத்திட்டு இருக்காரு பாருங்க, அவன் போய் கொடி பிடிக்க போயிருக்கணும். முஸ்லீம் கொண்டா டக்குன்னு கொடி பிடிக்க போயிடுறான், கிறிஸ்தவன் கொண்டா கொடி பிடிக்க போயிடுறாங்க. உன்னுடைய சகோதரன் பாதிக்கப்பட்டு இருக்கான், அதுக்கு எதிராக வாயை திறக்கல, இவனும் வாயை திறக்கல, திமுக கட்சி ஒருத்தர் வாயை திறக்கல. அப்ப நீங்க வந்து எதை நோக்கி நீங்க போயிட்டு இருக்கீங்க? அப்ப நம்ம இந்த இதுக்கு வந்து ஆர்ப்பாட்டத்துக்கு வந்து அனுமதி கேட்கும் போது தமிழக காவல்துறை சார்பாக ஒரு பதில் சொல்றாங்க, சட்டம் ஒழுங்கு கெடும் அப்படின்ட்டு. அப்ப இந்து முன்னணி ஆர்ப்பாட்டம் நடத்தினா சட்டம் ஒழுங்கு கெடுமா, இல்ல டாஸ்மாக் நடத்தினா சட்டம் ஒழுங்கு கெடுமா?
இல்லை, நீங்கள் டாஸ்மார்க்குன்னு பேசும்போது எனக்கு ஒரு ஞாபகம். இன்னைக்கு சுதந்திர தினம் கொண்டாடுற இந்த வேலையில டாஸ்மார்க் கடைகளுக்கெல்லாம் விடுமுறையானது விடப்பட்டிருக்காங்க. எதுக்காக இந்த விடுமுறை? இந்த ஒரு நாள்ல விடுமுறை விட்டு என்ன ஒரு மாற்றம் வந்துட போகுது?
அதுதான் சொல்றேன், நீங்க வந்து உண்மையிலேயே தமிழக மக்கள் மீது பெரிய அக்கறை இருக்கு, நலன்ல உனக்கு வந்து பெரிய ஆர்வம் இருக்கு அப்படின்னா இன்னைக்கு மூடின கடையை நிரந்தரமா மூடுவோன்னு ஒரு அறிக்கை விட சொல்லுங்க மு க ஸ்டாலினை. மக்கள் அடுத்து நானே ஓட்டு போடுவேன் மு க ஸ்டாலினுக்கு, இது டாஸ்மாக் கடையை மூடிட்டாரா, இது ஒண்ணு பண்ணிட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு
இந்த முன்னணி சார்பாக நீங்கள் ஓட்டு போடுவீங்க.
நான் ஓட்டு போடுவேன். அவர் டாஸ்மாக் கடையை மூடிட்டு கல்விச்சாலைகளை போறான், இது அரசுடைமை ஆக்கினார்னா நான் ஓட்டு போடுறேன், நான் ஓட்டு கேட்டு வர்றேன் திமுகவுக்கு.
ஓகே,
இப்ப செய்வாரா? அவர் வந்து இப்ப ஒரு வேளை டாஸ்மாக் கடையை மூடுறேன்னு சொன்னான்னு வச்சுக்கிட்டுங்களேன், பாதி எம்எல்ஏ பாதி அமைச்சர் ஓடி போடுவான் ஒரு கட்சியை விட்டு. நடத்துறப்ப தான் அவன் தான் பண்ணிட்டு இருக்கான். சரி, மீதியை காப்பாற்றணும் பாரு, டாஸ்மாக் கடை பார் பூரா ஆளுங்கட்சிக்காரன் தான் நடத்திட்டு இருக்கான். அவ்வளவு பேரும் போயிடுவான்னு ஒருத்தரும் கட்சியில இருக்க மாட்டேன், இவர் மட்டும் தனியா நின்றுட்டு இருக்கணும். நடக்கும்போது பின்னாடி ஒருத்தர் நடக்க இருக்க மாட்டான். அப்புறம் எனக்கு உண்மையில அவங்களாம் பார்க்க பின்னாடி நடக்கும்போது ரொம்ப பாவமா இருக்கு. ஜெயிலர் அரசு சொல்லுவாங்க, எல்லாரும் வந்து குனிஞ்சு நிக்கிறாங்க அப்படிம்பாங்க. இவர் என்னமோ இந்த மணப்பறையில மணப்பெண் நடக்கிற மாதிரி மெதுவா நடக்க முடியல, அவரால் கால் எடுத்து வைக்க முடியல. பின்னாடி வர்றவங்க பூரா கால் எப்படி இதாவது தடுமாறுது அவங்களுக்கு, எப்படா மேல பின்னாடி இவரை தாண்டி போகவும் முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி வயிற்று திட்டிட்டு வந்துட்டு இருப்பாங்க. அந்த வீடியோல நடக்கிற வீடியோ எல்லாம் பாருங்களேன், சேகர் பாபு அப்படி கால் வந்து அந்த கால் இப்படி அந்த கால் பின்னாடி போகுது, யாராலும் நடக்க கூட முடியல, இவரால நடக்க முடியல, இருக்கிறவங்க பூரா சாக்கடிக்கு நியாயமா? இதெல்லாம்
எல்லாருக்கும் வயது முதிர்வுன்றது ஒன்று இருக்கும் இல்ல?
வயது முதிர் இருக்கட்டுங்க.
அதை போயிட்டு நம்ம அதையும் நம்ம ஒரு அரசியல் ரீதியாக ஒரு விமர்சனம் பண்றது சரியான விஷயமா?
ஐயோ, நான் அவர் வயது முதிர் ஒன்றும் சொல்லவே இல்லை. நீங்க நடக்க முடியல, இல்ல எனக்கு முன்னாடி நடந்து வேற நடந்து போங்கப்பான்னு சொல்லிட்டு போக வேண்டியது. அதுல என்ன ஈகோ வாழுதுங்க?
ஒரு முதலமைச்சர் போகும்போது அது சரியான செயலா இருக்குமா?
ஏங்க, அங்க ஒரு நிகழ்ச்சி நடக்க போகுது, நீ வர தனியாக தான் நடந்து மெதுவாக நடந்து வரும்னு தெரிஞ்சிருச்சு. மத்தவங்க போய் உட்காரட்டுமே அங்க போயிட்டு, நீ ஏன் அவனை பின்னாடி நடக்க? இது வந்து என்ன சொல்லுவாங்க, சமூக நீதி, சுயமரியாதை, இதுதான்.
சுயமா
இப்படி அவங்க சுயமரியாதை இவ்வளவுதானா? சுயமரியாதை நான் வரேன் நீ போப்பா முன்னாடி போப்பா அப்படின்னு சொல்ல சுயமரியாதையா? என்னை தாண்டி ஒருத்தன் போயிருக்கேன் பின்னாடி தான் வரணுங்கிற சுயமரியாதையா? நான் ஒருத்தனு கூட சுயமரியாதை இல்லாம போயிடுச்சு.
இல்ல, ஒரு ப்ரொசீஜர்னு ஒன்று இருக்குல்ல. இப்போ குடியரசுத் தலைவர் போறாருனாக்க அவர் தான் முன்னாடி போக முடியும், பிரதமர் பின்னாடி அவங்களுக்கு பின்னாடி தான் வர முடியும்.
ஏங்க, நீங்க சொல்றது புரோட்டோகால் நடக்கிற நிகழ்ச்சிக்கு அது ஓகே சரி. நீங்க சாதாரணமா இந்த மழை நீர் வெள்ளத்தை இது பார்க்க வரேன்றாரு, பாலத்தை திறந்து வைக்க வரேன்னு வர்றாரு. வரும்போதெல்லாம் பின்னாடி போற அப்படி அவன் நடக்கவும் முடியல, நிற்கவும் முடியல, இவர் வேகத்தை இது பண்ண முடியல உட்காந்துட்டு. நான் என்ன சொல்றேன், நீங்க போய் போற முன்னாடி போய் உட்கார வைக்க வேண்டியதானன்ற சுயமரியாதையான உங்களுக்கு உன்னுடைய சுயமரியாதை இயக்கம், சுயமரியாதை கற்றுக் கொடுத்த இயக்கம் வாய்க்கிட்டே பேச தெரியுது இல்ல, கூட இருக்கிற சுயமரியாதை நடந்து போடியே ஃபர்ஸ்ட்.
அது சொல் ஒண்ணு செயல் ஒண்ணு. போதை ஒழிப்புன்றது ஊருக்கு தெருவுக்கு தெரு டாஸ்மாக் கடை திறக்கிறது. சுயமரியாதைங்கிறது பின்னாடி ஒருத்தன் முன்னாடி நடக்க வர்றது கிடையாது. கூட இருக்கிற கட்சிக்காரனே இது போதைப் பொருளை ஒழிப்புன்னு சொல்லிட்டு கூட கட்சிக்காரனே போதைப் பொருளை கடத்தல. தமிழகத்தில் போதைப் பொருளை அதிக அளவுல கடத்துறது யாருன்னு பாருங்க, அந்த மர்ம மார்க்கத்தினரும் இவங்களா தான் இருக்காங்க.
இல்லை, இதில் ஒரு சம்பவம் ஒன்று நடந்திருக்கு. தருமபுரி மாவட்டத்தில் ஒரு கிராமத்தில் இருக்கிற மக்களெல்லாம் கூட்டிகிட்டு போயிட்டு எங்களுக்கு டாஸ்மாக் கடை வேணும்னு சொல்லிட்டு காசு கொடுத்து போராட்டம் நடத்தியதா சொல்லிட்டு ஒரு சம்பவம் ஒன்று.
முதல்ல டாஸ்மாக் கடை வேணும்னு போராட்டம் பெண்கள்லாம் 6 கிராம பெண்கள் வந்து போராட்டம் பண்ணாங்கன்னாங்க. அப்புறம் பார்த்தா பார் வச்சு பொழப்பு நல்லா சொல்லியிருக்கு. இந்த திமுக கட்சி எதை வச்சு ஓடிட்டு இருக்குது? அரசாங்கம் டாஸ்மாக் கடை வச்சு ஓடிட்டு இருக்குது. கட்சிக்காரன் பாரை வச்சு காலத்தை ஓட்டிட்டு இருக்கான். பார்ல வர வருமானத்தை வச்சு ஒரு ஊறுகாய் 1 ரூபா, ஊறுகாய் 10 ரூபா, ஒரு ஆம்லேட் 25 ரூபா, இதை வச்சு கட்சிக்காரன் வயிறு பொழப்பு நடத்திட்டு அவன் சம்பாதிச்சிட்டு இருக்கான். அப்ப அவன் சம்பாதிக்கிறதுக்கு ஆசைப்பட்டு என்ன சரி, எங்க ஊர் டாஸ்மாக் கடை வேணும், கடை வேணும்னு சொல்லிட்டு பணத்தை கொடுத்து கூட்டு போயிட்டு அந்த பொம்பளைங்க சொல்றாங்க, தாய்மார்கள் சொல்றாங்க, எங்களை எது கூட்டு வந்தாங்கன்னு தெரியாது, நாங்க வந்தோம், இங்க வந்தோடனே டாஸ்மாக் வேணும்னு சொன்னாங்க, சொல்ல சொன்னாங்க, நான் சொன்னேன், ஆனா உண்மையா எங்க ஊர் டாஸ்மாக்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு பேட்டி கொடுத்துட்டு போறாங்க. இதெல்லாம் எவ்வளவு பெரிய கேவலம். அப்ப உளவுத்துறை என்ன பண்ணிட்டு இருக்குது? டேவிட்சன் ஆசீர்வாதம் அப்படின்னு ஒருத்தர் உளவுத்துறை ஐஜியா இருக்காரு. அவர் என்ன
இதுக்கும் உளவுத்துறையா? இதுக்கும் உளவுத்துறையா?
ஏங்க இதுக்கு தானே உளவுத்துறை. ஒருத்தன் திட்டம் போறான், 10 நாளைக்கு திட்டம் போறான், மக்கள் எல்லாம் கூட்டு போகணும்னு ஆசை இது பண்றான், மக்களை திரட்டுறான்னா அப்ப உளவுத்துறை எதுக்கு இருக்குது? எல்லாம் நடந்து முடிஞ்ச விளக்கு பிடிக்கிறதுக்கு உளவுத்துறை இருக்குது? நடக்கிறதுக்கு முன்னாடி எதுக்கு அவன் இப்ப ஒருத்தர் நடந்து போறாரு, இவர் ஏன் தொடர்ந்து 3 முறை நீங்க வந்து ஒரு ஆளை போய் சந்திக்கிறீங்கன்னா, இவர் ஏன் 3 முறை தடை செய்யப்பட்ட நபரை போய் சந்திக்கிறாரு? இல்ல இவருக்கு என்ன ஆர்வம் சுட்டு துப்பறி இருக்கா உளவுத்துறை? அப்ப உளவுத்துறை வேற எதுக்கு இருக்குன்னு நினைச்சிட்டு இருக்கீங்க?
அப்ப நாளைக்கு கராத்தே செல்வா எங்கெங்கெல்லாம் போறாருன்றது உளவுத்துறை தனியா கண்காணிக்கணுங்கிறீங்க.
கண்டிப்பா என் மேல சந்தேகம் தான் கண்காணிக்க தான் செய்வாங்க இவங்க.
ஒருவேளை அந்த இடத்துல அந்த சந்தேகம் இல்லாம இருந்திருக்கலாம்ல.
எங்க ஒரு ஊர் மக்களை 6 கிராம மக்களை ஒருத்தன் போய் சந்திச்சு போராட்டத்தை தூண்டிட்டு இருக்கான். சரி, இன்னைக்கு டாஸ்மாக் கடை கேட்டு போராட்டம் நடத்தினா விட்ட, நாளைக்கு வந்து அமைச்சர் யாரோ நம்மள கல்லடிக்கிறதுக்கு எதிர்ப்பு போராட்டம் தூண்டினா பேசாம வேடிக்கை உளவுத்துறை இப்படி வேடிக்கை பார்த்துட்டு இருந்திருக்குமா? டாஸ்மாக் கடை கேட்கறதுக்கு ஊர் 6 கிராம மக்களை திரட்டுறான் ஒருத்தன், நீ அதை பார்க்காம தூங்கிட்ட உட்காந்துட்ட. நாளைக்கு இதே 6 கிராம மக்களை திரட்டிட்டு வந்து அமைச்சர் வர்றாரு டாஸ்மாக் கடை வேணாம்னு சொல்லி கல்லடிக்க சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கிடுங்க. அப்ப என்ன செய்வீங்க? உளவுத்துறை அப்ப போய் உளவுத்துறை கிடையாதும்பீங்க, சொல்லக்கூடாதும்பீங்களா?
திடீர்னு ஒரு நிகழ்வு நடக்கிறதுக்கு அது உளவுத்துறை ஃபெயிலியர் நம்ம எப்படி எடுத்துக்க முடியும்?
ஏங்க எல்லா நிகழ்வுக்கும் காரணம் உளவுத்துறை ஃபெயிலியர் தாங்க. இப்ப இந்து நான் ஏற்கனவே சொன்னேன், இந்து முன்னணி பிஜேபி இந்து முன்னணி ஆர்ப்பாட்டம் நடத்தினா சட்டம் ஒழுங்கு சீர்குலைஞ்சிரும். மற்றவங்க ஆர்ப்பாட்டம் நடத்தினா சட்டம் ஒழுங்கு சீர்குலையவே குலையாது. முஸ்லீம் ஆர்ப்பாட்டம் நடத்தினா சட்டம் ஒழுங்கு சீர்குலையாது. நாம் தமிழர் கட்சி ஆர்ப்பாட்டம் நடத்தினா சட்டம் ஒழுங்கு சீர்குலையாது. ஆளும் கட்சி பேரணி போனா சட்டம் ஒழுங்கு சீர்குலையாது. ஆனா இந்து முன்னணிக்காரன் மட்டும் ரோட்டுக்கு வந்தா சட்டம் ஒழுங்கு சீர்குலைஞ்சிரும். இந்து முன்னணிக்காரர் இதோட ஆர்ப்பாட்டம் பண்ணி எத்தனை இடத்துல பஸ் கொடுத்திருக்காங்க, எத்தனை இடத்துல காரை கொடுத்திருக்காங்க, எத்தனை மக்களுக்கு இது பண்ணிருக்காங்க. ஆனா ஆம்பூர் கலவரம் உங்களுக்கு ஞாபகம் இருக்குதா? 33 பொம்பளை போலீஸை ஓட விட்டாங்க.
எஸ்பி மேல கல்லை கொண்டு அடிச்சாங்க. ஆனா அந்த அமைப்பு அந்த மர்ம மார்க் நடத்துற ஆர்ப்பாட்டத்தை இன்னைக்கு வரைக்கும் அனுமதி கொடுக்குறாங்க. அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா 44 கோடி ரூபாய் சொத்து என்னமோ சேதப்படுத்தப்பட்டதுன்னாங்க. அப்ப அவங்க எல்லாம் நடத்துற ஆர்ப்பாட்டத்துக்கு ஊர்வலத்துக்கு அனுமதி உண்டு. இந்து முன்னணிக்காரன் தேசப்பற்றோட என்னுடைய சக இந்துக்கள் அங்க பாதிக்கப்பட்டு இருக்காண்டான்னு அதுக்கு ஒப்பாரி வச்சு அழுவுறதுக்கு எங்க மாநிலத்தில் கடை சரிஜா தான் சொன்னாரு. ஒப்பாரி வைக்க அளவு கூட எங்களுக்கு அனுமதி கிடையாது இங்க இந்த தமிழ்நாட்டுல. கேட்டா சட்டம் ஒழுங்கு, நாங்க அழுதா சட்டம் ஒழுங்கு சீர்குலைஞ்சு போயிடும். இந்துக்களுக்காக இப்படி நடக்குதேடா அப்படின்னு சொல்லி இங்க உட்காந்து அழுதோம்னா சட்டம் ஒழுங்கு சீர்குலைஞ்சு போயிடும். ஆனா இவன் டாஸ்மாக் கடை திறக்கிற சட்டம் ஒழுங்கு சீர்குலையாது. இவன் கட்சிக்காரன் கலாச்சாரமும் கஞ்சாவும் கடத்துறதுல இன்னும் பெயர் சொல்லப்பட தெரியாத போதைப் பொருள்லாம் கடத்துறதுல சட்டம் ஒழுங்கு சீர்குலையாது. இந்த உதயநிதியோட கட்சி அந்த ரசிகர் மன்ற தலைவர் வந்து கூட்டுப்படை பாலியல் பலாத்காரம் பண்ணும்போது சட்டம் சீர்குலையாது. ஆனா இந்து முன்னணிக்கார ரோட்ல இறங்கி போராட்டம் பண்ணா சட்டம் ஒழுங்கு சீர்குலைஞ்சிரும். எவ்வளவு ஒரு கேவலமான ஆட்சி இது.
இன்னைக்கு நாடு முழுவதும் சுதந்திர தினமானது கொண்டாடப்பட்டுட்டு இருக்கு. நீங்க எப்படி பாக்குறீங்க? உண்மையிலே சுதந்திரம் தமிழகத்துல இருக்கா?
இந்தியாவில சுதந்திரம் வாங்கிட்டாங்க. ஆனா தமிழ்நாட்டுல இந்த திராவிட கட்சிகள் ஆட்சி வந்து எவனுக்கும் சுதந்திரமே கிடையாது. எப்படின்னு பாத்தீங்கன்னா உச்ச நீதிமன்றமே சொல்லியிருக்குது, கூம்பு ஒலிபெருக்கி வந்து பயன்படுத்தக்கூடாது, தடை செய்யப்பட்டதுன்ட்டு. ஆனா அந்த உச்ச நீதிமன்றத்துக்கு கேட்கிற மாதிரி 1000 விளக்குல இருந்து ஒரு கூம்பொடி ஒலிபெருக்கி தான் போயிட்டு இருக்குது.
அதுக்கும் சுதந்திரத்துக்கும் என்ன சம்பந்தம்?
ஏங்க, எங்களுக்கு வந்து கோயில்ல திருவிழாவுக்கு வந்து கூம்பொடி வைக்கக்கூடாதுங்க. இந்துக்கள் வந்து ஒரு பண்டிகை கொண்டாடுறேன், வருஷத்துக்கு ஒரு முறை பண்டிகை கொண்டாடுவோம். அந்த வருஷத்துக்கு ஒரு முறை பண்டிகை கொண்டாடுற கூம்பொடி வைக்கக்கூடாது. கேட்டா இப்ப நாளைக்கு விநாயகர், இந்த அடுத்த மாசம் விநாயகர் சதுர்த்தி வருது பாருங்க, எவ்வளவு திட்டங்கள் இது விதி போடுவாங்க, சட்டம் போடுவாங்க பாருங்க. இதை பண்ணக்கூடாது, 3 அடிக்கு மேல விநாயகர் வைக்க கூடாது, 4 பேருக்கு மேல கூடி நிற்க கூடாது, 5 பேருக்கு மேல ஊர்வலம் போகக்கூடாது, 6 பேருக்கு மேல உட்காந்து சாப்பிடக்கூடாது, 7 பேருக்கு மேல குடும்பம் நடத்தக்கூடாதுன்னு பாருங்க இவங்க. அப்ப இந்துக்களுக்கு மட்டும் இவ்வளவு இது இருக்குது, சட்டம் ஒழுங்கு சட்டம் இருக்குது. இன்னும் பார்த்தீங்கன்னா இந்த ஹெல்மெட் தடை சட்டம் வந்துச்சு. அப்ப ஹெல்மெட் இவன் தலையில குல்லா போட்ட முறை போயிட்டு தான் இருந்தான். நெத்தில திருநீர் பூசிட்டு அந்த இது போனவன் இந்துக்களை தான் பிடிச்சாங்க. ஏன்னா நீங்க அப்ப பிடிக்க வேண்டியது தானே. அப்ப இந்த நாட்டுல அது இங்க நம்ம மாநிலத்துல திராவிட கட்சிகள் ஆட்சியில இந்துக்களுக்கு இதுவரைக்கும் சுதந்திரம் இல்லவே இல்லை.
ஏழை குழந்தைகளின் அடிப்படை கல்விக்காக உதவ singleteacherschools.org இணையதளத்தை தொடர்பு கொள்ளுங்கள்.